பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
எலெக்ஷன் கமிஷன் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடைபெற்றிருக்கு தேர்தல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதை ஒட்டி யாத்திரா ஆரம்பிச்சிருக்காரு நம்ம rahul gandhi அவர்கள். குறிப்பா அந்த புள்ளி வைத்த கூட்டணி எல்லாமே பீகார்ல வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராகவும் ஆளுகிற பாஜக அரசுக்கு எதிராகவும் பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓட் சோரி அப்படின்னு சொல்லிட்டு யாத்ரா நடைபெற்று வருது. சோ அந்த யாத்ராவை எப்படி பாக்குறீங்க? இவரு சொல்ற குற்றச்சாட்டு அதை யாரை வச்சு சொன்னாரோ அவரு வந்து கடைசியில நான் அதை வந்து தவறா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரு பின் வாங்கிட்டாரு. அப்படி இருந்தும் இவரோட குற்றச்சாட்டுல இன்னும் ஏதாவது உண்மைத்தன்மை இருக்கா?
இல்ல, முதல்ல இவருக்கு தான் திருட மற்றவனை நம்ப மாட்டாங்கிற மாதிரி தன்மேலதான் இவருக்கு நம்பிக்கை இல்லைன்னு பார்க்கணும். இந்த ஃபர்ஸ்ட் இவிஎம் இவிஎம்னு சொல்லிட்டு இருந்தார். இவிஎம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஜெயலலிதா கேஸ் போட அதில் வந்த தீர்ப்பினால்தான் ரெண்டாயிரத்தி நான்கில் வாஜ்பாய் தலைமையிலான ஆட்சியின் கீழ் முதல் முதல்ல இந்தியா ஃபுல்லா இவிஎம் வச்சு நடத்துனாங்க. அதுல ஆளும் கட்சியான பிஜேபி தோத்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவிஎம் இவிஎம்ஐ வைத்து கொண்டு மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சி மிக மோசமாக ஊழல் செய்தது. தனக்கு தேவையான தேர்தல் கமிஷனர்களை கொண்டு வந்து மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்தது என்பதை ஒரு புத்தகமாகவே பிஜேபியை சேர்ந்த சமித் பாத்ரா எழுதினார். அதன் பிறகு திரு அத்வானியும் பேசினார். பிறகு திரு சுப்பிரமணிய சாமி வழக்கு போட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தீர்ப்பு, இதற்கு மேல் எந்த தேர்தலுமே இது முழுமையாக ஓட்டர் ஸ்லிப்போட அந்த இது மிஷின்ல நீங்க யாருக்கு போட்டீங்கன்னு பாக்கிறத பிரிண்ட் எடுத்து சேர்த்துக்கும், அதையும் இத்தனை பூத்துக்கு ஒரு தொகுதிக்கு இத்தனை பூத் எண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலுல இது வருது. அந்த நேரத்துல ஆட்சியில இருந்தது காங்கிரஸ். இந்த பூத் ஸ்லிப்போட வந்த தேர்தல்ல அவங்க தோக்குறாங்க. சரியா? இதுதான் விஷயம். இன்னொன்னு, இவங்க என்ன சொன்னாங்க, சாயந்தரம் நாலு மணிக்கு மேல முப்பது பர்சன்ட் ஓட்டு வருதுன்றாங்க. சார், ஒரு தேர்தல்ல போய் ஓட்டு போடுறவன் எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, நீங்க போன உடனேயே வெளியிலேயே அவங்கவுங்க பூத் ஏஜென்ட்டுங்க இருப்பாங்க, அந்தந்த கட்சிக்காரங்க சார் எங்க கட்சிக்கு போடுங்க அப்படின்னு நிக்கிற எல்லா கட்சிக்காரங்களும் இருப்பாங்க. உள்ளுக்குள்ள பூத்துக்குள்ளேயும் பூத் ஏஜென்ட் இருப்பாங்க. இந்த வே சோ வந்திருக்கவன் மூஞ்சி போட்டோவை செக் பண்ணிட்டு வந்திருக்கிறது DEVAPRIYA தான், வந்திருக்கிறது கார்த்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருந்தே செக் பண்ணி அவங்க பார்த்துட்டு திருப்பி உள்ளுக்குள்ள இருக்கிற அத்தனை கட்சிக்காரங்களும் டிக் அடிச்சுட்டு தான் ஓட்டு போடுவாங்க. இப்ப ஒரு பேச்சுக்கு பூத் நம்பர் இருபத்தி எட்டு நான் போய் போட்டிருக்கேன். அந்த பூத்துல ஆயிரத்தி நூத்தி எண்பது ஓட்டு இருக்குது, விழுந்த ஓட்டு அறுநூத்தி எண்பத்தஞ்சு. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்தவங்க கடைசியா கியூல நிக்கிறவங்களுக்கு இது இது டோக்கன் கொடுத்துருவாங்க. அது ஏழு மணி ஆனாலும் எட்டு மணி ஆனாலும் அவங்க போடுவாங்க. மொத்த ஓட்டுல இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு சாயந்தரம் நாலரை மணிக்கு மேலதான் இருக்கும். ஏன்னா டியூட்டிக்கு போயிட்டு வர்றவங்க இருப்பாங்க, வெளியில போயிட்டு வர்றவங்க இருப்பாங்க, சாயந்தரம் லேட்டா போடலாம்னு சொல்லிட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் திட்டினப்புறம் போடுறவங்க, இப்படி எல்லாம் இருக்கிறதுனால எப்பயுமே அஞ்சு மணிக்கு மேல வரும். இன்னொன்னு, எத்தனை மணிக்கு யாரு போட்டிருந்தாலும் அந்த ஒரு பூத்துல ஒரு பேச்சுக்கு ஏழு இந்த கட்சிகள் இருக்குங்க. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், விசிக, இன்னும் எத்தனை இது தேசிய கட்சியான இது, அதுக்கு பகுஜன் சமாஜ் கட்சி, இன்னும் ஒன்னு ரெண்டு கட்சி, இத்தனை கட்சியும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள். இவங்க ஏஜென்ட்டுகள். அது மினிமம் ஐ மீன் நாலு கட்சி வரும். திமுக அதிமுக கூட்டணின்னு எடுத்துக்கிட்டா கூட நாம் தமிழரும் இதுவும் நிக்குது. எல்லா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போன தேர்தலில் நின்ன ஒரே கட்சி நாம் தமிழரும் பகுஜன் சமாஜ் கட்சி. இந்த கட்சி வேட்பாளர்கள் இல்லாம சுயேட்சைகளுடைய ஏஜென்ட் இவங்க அத்தனை பேரும் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இந்த பூத்துல ஆயிரத்தி முந்நூறு பேர்ல அறுநூத்தி எண்பத்தி நாலு ஓட்டு விழுந்துச்சுன்னு கையெழுத்து போடுவாங்க. இது எல்லாத்தையும் கொண்டு போய் சீல் வச்சு அந்த சீல் மேல ரிசீவ் பண்ற இடத்துலயும் கையெழுத்து போடுவாங்க எல்லா கட்சி ஏஜென்ட்டும். மாதிரி பிரிப்பாங்க. பிரிச்சுட்டு சொருகிறப்ப இவிஎம் இந்த ஸ்லிப் கையெழுத்து போட்ட ஸ்லிப்பு படி அறுநூத்தி எண்பத்தி நாலு அப்படின்னு போட்டுட்டு இது லாகின் பண்ண உடனே அது அறுநூத்தி எண்பத்தி நாலு அப்படின்னு மேட்ச் ஆனாதான் இவிஎம்ஏ அடுத்த ஸ்டெப்ல எண்ணுவாங்க. சோ எனவே இவிஎம்ல அடிஷனல் ஓட்டும் மாத்து ஓட்டம் போட்டதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ஒரு மிஷினுக்கும் அத்தனை ஏஜென்ட்டும் கையெழுத்து போட்டு அத்தனை ஸ்டெப் நடைமுறை இருக்கு. இது எங்க பூத் ஏஜென்ட் எல்லாம் தூங்குனாங்க இல்ல கையெழுத்து அவங்க போடலன்னு சொன்னீங்கன்னா நீங்க மனுஷனே இல்லைன்னு சொல்லணும். ஆனா சார் தோத்து வெற்றிக்கு எத்த எல்லோரும் சொந்தாடம் கொண்டுவார்கள், தோல்விக்கு யாரையாவது காரணம் காட்டி தப்பிக்க பார்ப்பார்கள். இதுதான் வந்து உலக நடைமுறை. சோ இவர் என்ன சொல்றாரு, எப்பயுமே ஆளுங்கட்சி எதிரான மனப்பான்மை இருக்கும். எப்படி மோடி ரெண்டாவது தடவை மூணாவது தடவை ஜெயிச்சார் அப்படிங்கிறார். எங்க சார் மன்மோகன் சிங் எப்படி சார் ரெண்டாவது தடவை ஜெயிச்சாரு, அதுக்கு பதில் சொல்லுங்க. எப்படி சார் மம்தா தி தீதி வந்து மூணாவது தடவை நாலாவது தடவைன்னு ஜெயிக்கிறாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. அடுத்தது ஹரியானா மகாராஷ்டிரால நாங்க பாராளுமன்ற தேர்தலில் நடந்தோம், அதுக்கு அடுத்து வந்த சட்டசபை தேர்தலில் பாஜக ஜெயிச்சிச்சு அப்படிங்கிறார். சார் டெல்லியில ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்தல்ல இது பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு தான் வந்துச்சு. ஆச்சா, அதனால அங்க மெஜாரிட்டி இல்லாம காங்கிரஸ் கூட்டணியோட ஆம் ஆத்மி அனுப்பிச்சு பின்னாடி தோத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஏழுக்கு ஏழும் பிஜேபி ஜெயிச்சுது. ரெண்டாயிரத்தி பதினைந்து சட்டசபைக்கு மறு தேர்தல் வந்த போது எழுபதுக்கு அறுபத்தி ஏழை ஆம் ஆத்மி ஜெயிச்சது. சட்டம் என்றால் என்றால் ஆம் ஆத்மி, இது என்றால் பிஜேபி அப்படிங்கிறது. இது திருப்பி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அதே தான் ஆச்சு, இருபத்தி நாலுலயும் ஆச்சு. பத்தொன்பதுக்கு அப்புறம் வந்த இருபது அசம்பிளி தேர்தலில் எழுபதுக்கு அறுபத்தி மூணு ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஆந்திரா மற்றும் ஒரிசால ஒரே நேரத்தில் சட்டசபைக்கும் பாராளுமன்றத்துக்கும் நடக்கிறப்ப பாராளுமன்றத்தில் ஒரிசால அதிகமா ஜெயிப்பாங்க பிஜேபி, ஆனால் சட்டமன்றத்தில் பிஜேடி தான் வந்தது. இந்த முறை அதுவும் மாற்றப்பட்டது. எனவே மக்களுடைய மூடை ரிஃப்ளெக்ட் பண்ணதுதான் எலெக்ஷன். நீங்க மக்களை கவர் பண்றதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? அடுத்தது, ஒரு தவறு வந்து விட்டால், தோத்திருந்தாலோ ஜெயிச்சிருந்தாலோ கோர்ஸ் கரெக்ஷன் அப்படின்னு சொல்லி பிஜேபி என்னவெல்லாம் செஞ்சிருக்கு, ஹரியானாவாக இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், ஒன்னொன்னுலயும் வெற்றிக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காங்க. நீங்க திருப்பி திருப்பி என்ன பண்றது, வெறுப்புணர்ச்சி, பிளவு உணர்ச்சி, அப்புறம் மதவெறி தூண்டுதல், முஸ்லிம்களை தனி இந்திய ஒற்றுமையிலிருந்து தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு, இது போன்ற இந்த பிளவுவாதங்கள் எத்தனை முறை எடுபடும். ஏன்னா இவர் இன்னொன்னு என்ன பண்ணாரு, அந்த மகாதேவ்புரா என்ற ஒரு கான்ஸ்டிடியூன்சி பெங்களூர் மத்திய தொகுதியில், அந்த தொகுதியில ஏழு சட்டமன்றத்துல ஆறுல காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு, ஒண்ணுல பிஜேபி அதிகமா கள்ள ஓட்டு போட்டு ஜெயிச்சிச்சு அப்படின்னாரு. சார், அந்த தொகுதியில வந்து உங்களுக்கு போட்டவங்க எல்லாம் பிஜேபி, அது அடிஷனல் ஓட்டர்ஸ் போட்டாங்கன்னு தெரியுமா? இவர் அடிஷனல் ஓட்டர்ஸ், அதாவது ஜீரோ என்ற அட்ரஸ் உள்ள ஓட்டர்ஸே இத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்கன்னாங்க. அதையெல்லாம் செக் பண்ணி பார்த்தால் பல கிராமங்கள் இல்ல இடத்துல எல்லாம் பார்த்தா அட்ரஸ், எனக்கே மெட்ராஸ்ல W S insulators India limited, Porur Chennai one one six தான் இருக்கும், எந்த போஸ்ட் ஆஃபீஸ் நம்பரும் இருக்கும் இருக்காது. ஆனால் சாஃப்ட்வேர்ல லோட் பண்றப்ப ஜீரோ இல்ல ஒண்ணு போட்டா தான் அது போகும். ஒண்ணுன்னு போட்டீங்கன்னா வேற யாருக்காவது போயிடும், அதனால ஜீரோன்னு போடுவாங்க. இது மாதிரி கிராமங்கள்ல வீடுகளுக்குமே வரும், இன்னார் பேரை போட்டு அந்த பே அட்ரஸ் போட்டா போதும். சோ இது நடக்கும். அடுத்தது உங்களுக்கு குடிசையில இருக்கிறவங்க இவங்களுக்கு போஸ்டல் அட்ரஸ் இருக்காது. இன்னொன்னு டேட்டா என்ட்ரியில தப்பு இருக்கலாம், அந்த மாதிரி இடத்தெல்லாம் போய் பார்த்திருக்காங்க. அடுத்தது இது ஒரே நபருக்கு நாலு ஓட்டு இருக்கு அப்படின்னு ஒருத்தர் பேரையே சொன்னார். அவர் என்ன சொன்னார், எனக்கு நான் யூபிஐ சேர்ந்தவன், எனக்கு அங்க ஓட்டு இருந்தது, யூபியில இருந்து மகாராஷ்டிராக்கு டிரான்ஸ்பர் பண்ணாங்க, அங்க ஓட்டு வச்சிருந்தேன், திருப்பி கர்நாடகாவுக்கு வந்தேன் ஓட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கர்நாடகால மாத்திரம் தான் போட்டிருக்கேன். அதாவது ஒருத்தருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட ஓட்டர் கார்டுகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எபிக் என்பார்கள், எலக்ட்ரல் ஓட்டர், இது அந்த கார்டு இருக்கிறதுக்கு இருக்கு. ஆனா எத்தனை முறை ஓட்டு போட்டார்? ஏன்னா எனக்கே என்னுடைய அம்மா வீட்டுல ஒரு கார்டு இருந்துச்சு, அப்புறம் என் நான் தனியாக தனி கொடுத்தன போனப்போ ஒரு கார்டு இருந்துச்சு. ஆனா ஒரு ஓட்டு தான் போடுவேன், சரியா? ரெண்டாவது ஓட்டு. இப்ப மல்டிபிள் என்ட்ரிஸ் இருந்தால் ரெண்டு முறை ஓட்டு போட்டார்கள் என்று ஓட்டு பூத்துல ஐடென்டிஃபை காட்டணும், உங்க நீங்க டிக் அடிச்சதை காட்டக்கூடாது. சோ இது வரைக்கும் அதை காட்டல. அடுத்தது ஃபார்ம் சிக்ஸ் என்று கொடுத்தால் முதல் முறை ஓட்டர்கள், பெயர் சேர்க்காதவர்கள் அதை எழுதி கொடுத்து ஓட்டு போடலாம். ஆனா நூத்தி முப்பது வயசு இருக்கிறவங்க, எண்பது வயசு இருக்கிறவங்கன்னாங்க. ஆனால் இதை ஸ்ரீராம் சேஷாதிரி நம்முடைய ஆங்கில சேனல்லையே சொன்னார். என்னுடைய அப்பாவுக்கு ஓட்டு இல்லைன்னப்ப சார் ஃபார்ம் சிக்ஸ்ல எழுதி கொடுங்கன்னார். அப்ப அவங்க அப்பாவுக்கு எழுபத்தஞ்சு எண்பது வயசு. அது வந்து எலக்ட்ரல் ப்ராசஸ்ல முதல் முறை ஓட்டு போடுபவர்கள்னா பதினெட்டு வயசுன்னு அர்த்தம் இல்லை. ஆனா அங்க அப்படி போட்டாதான் ஓட்டு சேர்க்க முடியும்னு பண்றாங்க. இப்படி எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்தாச்சுங்க. ஆனா இதை தாண்டி பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு நடப்பதில் அறுபத்தி எட்டு லட்சம் பேரை ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து எடுத்திருக்காங்க. இத காங்கிரஸ் ஆதரவாளர்களை மட்டுமே எடுக்கிறார்கள். இல்லாட்டி அவங்க பாஷையில இது மைனாரிட்டி சமூகத்தை சேர்ந்தவர்கள் எடுக்கிறாங்கன்றாங்க. ஆனால் எடுத்தவர்களில் இருபது லட்சம் பேர் இறந்தவர்கள், இருபத்தெட்டு லட்சம் பேர் அந்த அட்ரஸில் பர்மனண்டாக இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ இதை என்ன சொல்றாங்க, அங்க வேலை செய்யறவங்க தமிழ்நாட்டுக்கோ அல்லது குஜராத்துக்கோ அப்படி போயிருந்தா அவங்களுக்கு அங்க ஓட்டு வேணுமா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. சார் உங்க வீட்டுக்கு வந்து கேக்குறாங்க, இங்க கார்த்தின்னு ஒருத்தர் இருக்காரான்னு கேட்டா உங்க கிராமத்துல உங்க ரிலேஷன் வீட் யா அக்கா வீட்டுல யார் வீட்டுல இருந்தாங்க இருக்கார் சார், இப்ப ஊருக்கு போயிருக்காருன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா கார்த்தின்னு இங்க யாரும் இல்லை, எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னதுதான் இந்த இருபத்தி எட்டு லட்சம் பேர். அதாவது அவர்கள் அந்த ஊரில் இப்பொழுது இல்லவே இல்லை, அவர்களுடைய ட்ரேஸே இல்லை. அதாவது அவங்க சொந்தக்காரங்களோ யாரோ பர்மனண்டாக அங்கிருந்து போயிட்டாங்க. சோ அடுத்தது இறந்தவர்கள் தவிர சில பேருக்கு மல்டிபிள் என்ட்ரிஸ் இருந்தா குறைச்சிருக்கு. சரி, இதை மீறி தப்பு இருக்கா? இருக்கலாம். இதையெல்லாம் கொண்டு போய் கேட்ட உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சு, இதை நிறுத்தி வைக்க முடியாது, ஸ்டே தர முடியாது. ஓட்டர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது ஜனநாயகத்தை காக்கும் வழி, சரியான ஓட்டர்கள் மட்டுமே போடணும். ஆனால் அறுபத்தெட்டு லட்சம் பேர் நீக்கிட்டீங்கன்றாங்களே, இது வருத்தம் தெரிவிக்கிறது. ஆனால் அந்த அறுபத்தெட்டு லட்சம் பேர்ல நீக்கப்பட்டவர்கள் இருந்தாங்கன்னா யார் நீக்கப்பட்டவர்கள்னு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வெப்சைட்ல போடுங்க, அதை பார்த்து உண்மையிலேயே இருப்பவர் நீக்கப்பட்டிருந்தால் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இருபத்தி அஞ்சு நாள் ஆயிடுச்சு இன்னியோட. இது வரைக்கும் எத்தனை பேர் அந்த அறுபத்தெட்டு லட்சம் பேர்ல நான் இருக்கேன்? இப்ப ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் வரலாம். ஆனால் உங்களுக்கு அறுபத்தெட்டு லட்சம் பேர்ல மூணு லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு பர்சன்ட். ஆனால் மீதி அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இப்ப இருநூத்தி தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டு ஒரு பேச்சுக்கு அறுபது லட்சம் பேர் எடுத்துட்டாங்கன்னு சொன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு பத்தாயிரம் பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஐ மீன் பத்து பேர் எடுத்தா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது, இப்ப நூறு பேர் ஒரு பூத்து ஒரு ஓட்டுக்குன்னு ஒரு தொகுதிக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி மூணாயிரம், இது ஆயிரம் பேர்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம். ஸோ மூவாயிரம் பேர் எடுத்தாதான் அறுபது லட்சம் பேர். கிட்டத்தட்ட போன எலெக்ஷன்ல தமிழ்நாட்டுல முப்பது தொகுதியில ஐயாயிரத்துக்கு கீழான டிஃபரன்ஸ்ல திமு பிஜே அதிமுக ஆட்சி இழந்தது. செத்து போனவங்க ஓட்டையோ இல்லாதவங்க ஓட்டை திமுக போட்டுது அப்படின்னு நம்ம ஏன் எடுத்துக்க முடியாது?
ஏன்னா இது பல முறை நடந்திருக்கு. இறந்தவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. திரு சோ, திரு சிவாஜி கணேசன், திரு விவேக், நடிகர் விவேக் போன்ற பிரபலமானவர்கள் பூத்துக்கு போனா என் ஓட்டு இல்ல, உங்க பேர் நீக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்கன்னு டிவியில வந்திருக்காங்க. திரு கோயம்புத்தூர்ல திரு அண்ணாமலை நின்ற பொழுது ஒரு லட்சம் பேருடைய வா இது வாக்குரிமை நீக்கப்பட்டது அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தார். அதுவும் முழுசா சரின்னு நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா நீங்க எல்லாரும் ஒரு வார்த்தையை திருப்பி இப்ப அப்கோர்ஸ் ரொம்ப பிரபலமா இருக்கு பூத் ஏஜென்ட் ட்ரைனிங் அப்படின்னு. நேற்றைக்கு கூட திரு மத்தியிலிருந்து திரு அமித்ஷா வந்து அதுல பேசியிருக்கார். சரி, ஒரு தமிழ்நாட்டுல அறுபத்தி எட்டாயிரம் பூத்துகள் இருக்கு. ஒரு பூத்துல ஆயிரத்தி இருநூறு ஓட்டு சராசரியாக இருக்கு. அப்படின்னா நூறு ஓட்டுக்கு ஒரு ஏஜென்ட், ரெண்டு தெருவுக்கு ஒரு ஏஜென்ட் இருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பூத்துக்கு ஒரு கட்சிக்கு பன்னெண்டு ஏஜென்ட் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு எட்டரை லட்சம் பூத் ஏஜென்ட் இருப்பாங்க. அவங்க போய் ஹெல்ப் பண்ணட்டுமே அப்படின்னு தான் சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லிடுச்சு. சோ நீங்க இதனால சுப்ரீம் கோர்ட் மிக தெளிவாக இவிஎம்ல தப்பு இல்லை, இருந்தா அங்க போய் ப்ரூவ் பண்ணுங்கன்னா போக மாட்டாங்க. நீங்க என் போன் டேப் பண்ணப்படுதுன்னு சொன்னீங்க, ஐயா உன் போனை கொடுன்னா கொடுக்க மாட்டீங்க. ஆனா வெளியில இப்படி பிளவுவாதம். இதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இது வரைக்கும் India will be on fire என்ற வார்த்தையை rahul gandhi பலமுறை பயன்படுத்தியுள்ளார். நான் சில பேர்கிட்ட நண்பர்கள்ட்ட சொன்னேன், ஏதோ ஒரு சேனல்லையும் சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தான் கூறியபடி அப்கி பார் சார் சௌகி பார் என ஜெயிச்சிருந்தால் கிட்டத்தட்ட ஒரு பங்களாதேஷ் போல அல்லது ஒரு இலங்கை போல ஒரு கலவரத்தை தூண்ட அன்றைக்கு முயற்சியிருப்பார்கள். இப்ப அந்த வேலையை திரு rahul gandhi பீகாரை வைத்து ட்ரை பண்றார். ஆனா பீகார்ல மக்கள், தமிழக மக்கள், இந்திய மக்கள் மிக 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 புத்திசாலிகள். தமிழ்நாட்டை வச்சே ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா எண்பதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
இல்ல, இதை ஒட்டி இப்ப நம்ம எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷனும் எல்லாருமே வந்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க இவர் சொல்ற குற்றச்சாட்டை எதிர்த்து. ஏன்னா இவர் வந்து ஓத்தா கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதால சொன்னனால. இப்ப சுப்ரீம் கோர்ட் இந்த விஷயத்துல தலையிட்டு ஏதாவது தன்னோட கருத்து சொல்லியிருக்காங்க?
சுப்ரீம் கோர்ட்டு இந்த எஸ்ஐஆரை நாங்க நிறுத்தவே முடியாது, ஸ்டே கொடுக்க முடியாது, இதை சரியாக அந்த அத்தனை நீக்கப்பட்ட அத்தனை பேருடைய பெயர்களும் தொகுதி வாரியாக வெப்சைட்ல, மாவட்ட வாரியாக வெப்சைட்ல போடுங்க. இப்ப உதாரணமா சென்னையில சென்னை தெற்குல நீக்கப்பட்டவர்கள், சென்னை மேற்குல நீக்கப்பட்டவர்கள், இதுல சைதாப்பேட்டில நீக்கப்பட்டவர்கள் அப்படி லிஸ்ட் கொடுக்க, இதை பார்த்துட்டு அத்தனை பூத் ஏஜென்ட் சார், ஒரு பூத் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் ரஃப்லி ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பூத்துகள் இருக்கிறது. அப்ப அங்க ஏஜென்ட்ஸ் என்ன பண்றீங்க? அத்தனை ஒவ்வொரு கட்சிக்கும் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க அப்படின்ற. இப்ப நீங்க இன்னொன்னு கேட்டீங்க, லோக்ச லோக்நீதி என்ற அந்த சிஎஸ்டிஎஸ் லோக்நீதி என்ற ஒரு தனியார் தேர்தல் கணிப்பு நிறுவனம் ஒரு தவறான செய்தியை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு, தவறான செய்தியை கொடுத்ததுன்னு அவங்க ஒத்துக்கலைங்க. பதினேழாம் தேதி இந்து பேப்பர்ல அவங்க மிகப்பெரிய கட்டுரையும் எழுதி அதுல கொடுத்ததை அடுத்த நாள் வேற பிற தேர்தல் கணிப்பாளர்களும் பிஜேபி ஐடி விங்கும் எலெக்ஷன் கமிஷன் டேட்டாவும் லோக் லோக்நீதி கொடுத்த டேட்டாவும் ஃப்ராட் என்பதை தெளிவாக காட்டின பிறகு அதற்கு அந்த ட்வீட்டை நீக்கிட்டு மன்னிப்பு கேட்டார். எல்லா சேனல்லையும் வந்து மன்னிப்பு கேட்டார். ரிபப்ளிக் டிவியில வந்த பொழுது நீங்கள் வெளிநாட்டிலிருந்து பணம் பெற்றுள்ளீர்களா அப்படின்னு கேட்டப்ப இருக்கும் ப்ராஜெக்டுகளுக்காக நான் வாங்கியிருப்பேன் அப்படின்னார். நீங்கள் ஃபோர்டு ஃபவுண்டேஷன்ல, அதாவது இந்தியாவிற்கு எதிராக கலவரம் தூண்டுவதையே தன் தொழிலாக கொண்டுள்ள டீப் ஸ்டேட்டின் ஒவ்வொரு அங்கமான ஃபோர்டு ஃபவுண்டேஷன்ல இருந்து வாங்கியிருக்கீங்களான்னு கேட்டா என்னுடைய நிறுவனம் ஆரம்ப காலகட்டத்தில் நான் வாங்கி இருக்கிறேன் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்கார். அதன் பிறகு ஐயா நீங்க இப்படி நீக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் மதமோ பர்டிகுலர் ஜாதியோ நீக்கப்பட்டால் இதனுடைய ஓட்டு மாறுங்கிறீங்களே, அஸ்ஸாம்ல போய் ஒரு முறையாவது செய்திருக்கிறீர்களா? நான் பிறந்த ஊரில், நான் பிறந்த மாவட்டத்தில் கடந்த பத்து வருடத்தில் மெஜாரிட்டி என்பது வெளிநாட்டை சேர்ந்த அந்நிய முஸ்லிம் மதத்தை பங்களாதேஷை சேர்ந்தவர்கள்னு. ஏன்னா இப்ப திரு இவரை பொறுத்த வரைக்கும் ரிபப்ளிக் டிவியுடைய அர்ணப் கோஸ்வாமி அஸ்ஸாமை சேர்ந்தவர். என்னுடைய ஊருக்கு வாங்க சார், ஏன் இது வரைக்கும் நீங்க பண்ணல அப்படின்னு கேட்டா இல்ல இனிமே பண்ணணும் அப்படிங்கிறார். இப்ப இதையெல்லாம் சொல்றதுக்கு இவருக்கு யார் பணம் கொடுக்கிறார்கள்? இதையெல்லாம் வெளியில வரும். நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் இதை பார்க்கணும். அதாவது ஒண்ணுமே இல்லை, திரு ரமேஷ் ஐஐடி ப்ரொஃபசர் அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த இவிஎம்ஸ உலகம் ஃபுல்லா வித்திருந்தா இந்தியா ரஃப்லி ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பெற்றிருக்கும். எப்படி இன்னைக்கு பிரம்மோஸுக்கும் மற்ற இதுக்கெல்லாம் ஆர்டர்கள் வர்க்க பதினாலு நாடுகள் கேட்டுக்கொண்டிருக்கோ, இவிஎம் என்பது இவ்வளவு எளிதாக இருக்கிறது, யூஸ் பண்ணலாம். ஆனால் இதை பற்றிய ஒரு போலியான மோசடி குற்றச்சாட்டுகளால் அவங்க நாட்டிலேயே இதை ஏத்துக்கல, நம்ம நாட்டுல வேண்டாம் அப்படின்னு எல்லா நாடுகளும் தவிர்த்திருக்கு. அமெரிக்கா போன்ற நாடுகள் இதுல இருந்து திருப்பி வந்துட்டாங்கன்னு சொல்லி
என்ன உள்நோக்கம் நினைக்கிறீங்க நீங்க? தொடர்ந்து rahul gandhi அவர்கள், அதுவும் நீங்க சொல்ற ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி தோத்தா எலெக்ஷன் கமிஷனை வந்து இது மாதிரி குற்றம் சாட்டு சொல்றாரு, தொடர்ந்து கான்ஸ்டிடியூஷன் பாடிஸை வந்து கேள்விக்குறியாக்குறாரு. சிபிஐ இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட்டா இருக்கட்டும், இப்ப எலெக்ஷன் கமிஷன் தான் எல்லாத்தையுமே கான்ஸ்டிடியூஷன் பாடிஸை தொடர்ந்து அவர் குற்றச்சாட்டுக்கும் கையில எடுக்கிறதுக்குமான காரணம் என்ன, அவரோட உள்நோக்கம் என்ன?
ரெண்டு காரணம். ஒண்ணு, அதாவது நான் யாரு, நான் வந்து இத்தாலி காங்கிரஸ் உடைய இளவரசன், எனக்குத்தான் அந்த ஆட்சிக்கான சிம்மாசனம் எனக்குரியது. அதுல எப்படி ஒரு கீழ் ஜாதியை சேர்ந்த மோடி அவர்கள் உட்காரலாம் அப்படிங்கிற ஒரு பதவி வெறி. அதாவது இவர் எதையெல்லாம் சொல்லிட்டு வந்தாரோ அதை எதையுமே பின்பற்றிருந்தில்லை. ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல என்ன சொன்னார், கேண்டிடேட் தேர்வையே கட்சி தலைமை செய்யக்கூடாது. அந்த இன்னைக்கு அமெரிக்காலயோ அல்லது இங்கிலாந்துல எல்லாம் போனா ஒரு ஒரு கவுண்டிலையும் அந்த கட்சியின் வேட்பாளர்கள், ஐ மீன் வாக்கு வாக்கு இது இருப்பாங்க. மொத்தத்துல ஒரு பத்து பர்சன்ட் பேரு டெமோக்ராட்டிக் பார்ட்டியில இருப்பாங்க, பத்து பர்சன்ட் அவங்க ஓட்டு போயிட்டு யார் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்குன்னு தேர்ந்தெடுப்பாங்க. அந்த மாதிரி இந்தியாலையும் பண்ணணும். ஆஹ் தலைமையிலிருந்து கேண்டிடேட்டை தள்ளக்கூடாதுன்னாரு. ஆனால் இவருக்கு அமேதியிலேயே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு ஒண்ணு, அமேதியை சேர்ந்த முன்னாள் ஆட்சியாளர் முன்னாள் அரசர் மகனுக்கு அஸ்ஸாம்ல இது ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாரு. ஏன்னா அப்பதான் அவருடைய ஆதரவு கிடைக்கணும். அடுத்த எலெக்ஷன்ல அமேதியிலையும் தோத்தாருங்கிறதும் நமக்கு தெரியும். சோ இவருக்கு ஜன அடுத்தது ஜாதி வெறி. இவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பிராமண சமாஜ் கூட்டத்துல போய் நான் முதலில் பிராமணன், அதன் பிறகுதான் காங்கிரஸ் கட்சியின், ஐ மீன் அன்னைக்கு அவர் வந்து செக்ரட்டரி அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி திருப்பி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பண்ணார், பதினெட்டுல நான் கவுல் பிராமணன், அதிலும் காஷ்மீரை சேர்ந்த கவுல் பிராமண பண்டிட் சமூகத்தை சேர்ந்தவன், தத்தாத்திரேய கோத்திரத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொன்னார். ஆனா இப்ப என்ன சொல்றாரு, எந்த போஸ்டிங் எடுத்தாலும் இதுல எத்தனை பேர் தலித், எத்தனை பேர் பிசி அப்படிங்கிறார். ஆனா இவருடைய வக்கீல்கள் யாருமே எந்த ஜாதின்னு இவர் பாக்குறது இல்லை, இவர் போற டாக்டருக்கு பாக்குறது இல்லை. இவருடைய பின்னாடி இருக்கிறதெல்லாம், ஐ மீன் சோனியா காந்திக்கு பின்னாடி பதினைந்து ஆலோசகர்கள் இருந்தால் அதுல எட்டு ஒன்பது பேருக்கு மேலாக ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகவே வச்சிருந்தாங்க. ஆஸ்கர் பெர்னாண்டஸ், இது எல் கே ஆண்டனி, அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி பலர் ஏன் அப்படி வச்சிருந்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. சோ இதையெல்லாம் கேட்காம இது ஒன்னே ஒண்ணு த இந்தியர்களை பிளவுபடுத்தணும், ஜாதி ரீதியாக பிளவு. ஏன்னா இவருடைய அட்வான்டேஜ் என்னன்னா, மைனாரிட்டி சமூகம் பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்றால் அந்த ஓட்டு மொத்தமாக விழுந்து விடுகிறது. சோ பதினஞ்சு பர்சன்ட் சராசரியாக எடுத்துக்கிட்டா கேரளால போனா நாற்பத்தஞ்சு பர்சன்ட் முஸ்லிம் கிறிஸ்டியன் வருது. சோ இந்த பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் சராசரியாக வந்துருச்சுன்னா அதை மீறி ஜாதி ரீதியாக இந்துக்களை பிளவுபடுத்திட்டா தான் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கணக்கு போடுறார். அடுத்ததாக பங்களாதேஷ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி பங்களாதேஷ் இந்தியாவோட வேகமா வளருது, பங்களாதேஷின் தனிநபர் வருமானம் இந்திய தனிநபர் வருமானத்தை விட அதிகம்னு இவங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. அதற்கு காரணம் அங்க ஜனநாயக ரீதியாக இரண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு மூன்றாவது தேர்தலை நோக்கி சென்று ஷேக் ஹசீனா மூன்றாவது முறை மூன்றில் இரண்டு சீட்டுகளை வெற்றி பெற்றார். ஆனா உடனே அவரை அவர் வந்து சர்வாதிகாரி, தேர்தல் ஒழுங்கில்லைன்னு ஒரு பொய்யை சொல்லி மாணவர்களை தூண்டிவிட்டு ஜமாத் என்ற ஒரு மதவெறி கும்பல் அன்னைக்கு ஆட்சியை மாத்திட்டு எதற்காக பங்களாதேஷ் உருவானது, அதாவது பாகிஸ்தானியை சேர்ந்தவர்கள் லாகூர் லாகூர் நிர்வாகம் உருதுவை திணிச்சு பெங்காலிய கல்ச்சரை அழிக்க பார்த்தாங்க. இப்ப அதற்கு மாற்றாக உருதுவை இங்க பெங்கால்ல பரப்புறதுக்கு வேலையை மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம் பங்களாதேஷ்ல பரப்புறாங்க. சோ எதுக்காக அந்த நாடு உருவாக்கப்பட்டதோ அந்த ஐடென்டிட்டியை அழைச்சிட்டு அழிச்சிட்டு அமெரிக்காவின் ஒரு கைக்கூலி இங்க வந்து பல வருடங்கள் சிறை தண்டனை பெற்றுட்டு அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக அமெரிக்கால ஓடி ஒளிஞ்சிருந்த முகமது யூனிஸ் என்பவரை கொண்டு வந்து இப்பொழுது அரசு ஆலோசகர் என்ற பெயரில இன்னைக்கு ஜனாதிபதி போஸ்டுக்கு ஈக்குவலா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. தேர்தலை நடத்துறேன்னு சொல்லி ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்ப பிப்ரவரி. சோ ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கலைச்சிட்டா ஏதாவது ஒரு கிள கிளர்ச்சி கலவரம் தூண்டி அமெரிக்கா போன்ற டீப் ஸ்டேட் ஆதாரவோடு தான் வந்துடலாம்னு நினைக்கிறார். அது இந்தியால நடக்காது. காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நேரு காலத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்றம் வரைக்கும் முப்பது பர்சன்ட் ஓட்டை தாண்டினதே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஒரே ஒரு தேர்தல்ல இந்திரா காந்தி மரணத்துக்கு பிறகு வந்த ஒரு அனுதாப அலை ஒன்றை தவிர இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நாலுல இருபது பர்சன்ட்டுக்கும் கீழாக தான் காங்கிரஸ் வாங்கியிருக்கு. பிஜேபி தனியாக முப்பத்தஞ்சு பர்சன்ட்டை தாண்டிடுச்சு, கூட்டணியோட நாற்பது பர்சன்ட்டை தாண்டிடுச்சு. சோ நீங்க மக்கள் ஆதரவே இல்லாமல் நான் ஜெயிப்பேன்னு சொன்னா ஜெயிக்க முடியாது. இண்டி கூட்டணி கூட்ட எல்லாத்தையும் கூட்டி காட்டினீங்கன்னா இதுல வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி வாங்கின ஓட்டையும் கூட்டுவீங்க, காங்கிரஸ் அதை எதிர்த்து தோற்று போன காங்கிரஸ் சிபிஎம் கூட்டி ஜெயிப்பீங்க. கேரளால நீங்க ஜெயிச்சீங்க, அவங்க தோத்தாங்க. ஆனா ரெண்டு பேரையும் கூட்டினா எண்பது பர்சன்ட் வரும், இந்தியா ஆவரேஜ்ல சேருது. ஆனால் இண்டி கூட்டணி எங்கெல்லாம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கோ சேர மாட்டாங்க சார். உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக எப்பொழுது இந்த பீகாரின் சார் நிறுத்தப்பட நான் ஸ்டே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களோ அப்பவே கதை முடிஞ்சு போச்சு. எதுக்கு எங்கிட்ட வந்து கேஸ் போடுறீங்க, போய் பூத் ஏஜென்ட் அனுப்புங்க அப்படின்னு சொன்ன உடனே தேர்தல் நடவடிக்கை தெரிஞ்சு போச்சு. இன்னொன்னு, பன்னெண்டு விதமான அடையாள அட்டைகளை இது எலெக்ஷன் கமிஷன் சொன்னதுல ஆதாரை இந்த ஓட் இந்த ப்ரூஃபாக தான் எடுத்துக்க முடியும், அட்ரஸ் மற்றும் ஃபேஸ் அப்படின்னு சொன்னதை தாண்டி முழுமையா ஏத்துக்கணும்னு இவங்க கோரிக்கையை கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒன்னே ஒண்ணு, எலெக்ஷன் கமிஷனும் ஹைகோர்ட் நீதிபதிகளும் நீ ரெண்டுக்குமே ஒரே கான்ஸ்டிடியூஷனல் பவர் தான் உண்டு. இவங்க பேர்ல அவங்க, அவங்க பேர்ல அளவு பெரிய எடுக்க முடியாது. ஆனால் ரொம்பவும் தப்பு நடந்தால் பவர்ஸ் இருக்கு. இதுதான் விஷயம். இதுல திரு rahul gandhi மற்றும் எதிர்கட்சியினர் இதுல அப்பீல் பண்ண திரு கபில் சிபல் அவர்களை மிக மிக கோர்ட் வந்து கண்டிப்பு நோக்கில் விமர்சித்தது. எனவே இதுக்கு மேல இவங்க பேசுறாங்கன்னா யாருக்கும் வெட்கமில்லை அப்படின்னு சோ ஒரு நாடகம் எழுதினார். அது மாதிரி வெட்கம் இல்லாமல்
இறுதியான கேள்வியாக வச்சுக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி கோர்ட்ல போய் எல்லாருமே கொட்டு வாங்கி வந்தாலும் தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்துல போய் மன்னிப்பு கேட்டுட்டே இருக்காரு தினைக்கும் rahul gandhi அவர்கள் கோர்ட்ல போய். சோ இந்த விவகாரம், ஏன்னா இவரு ஒரு பக்கம் நான் ஆட்சிக்கு வந்தா கைது செய்வேன் அந்த அதிகாரிங்கிறாரு, இன்னொரு பக்கம் இப்ப இருக்கிற எலெக்ஷன் கமிஷனர்ஸ் மூணு பேர் வந்து எழுதி கொடுங்க, நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுங்க, இல்லைன்னா உங்க மேல சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்க சொல்றாங்க. சோ இது எங்க போய் முடிய போகுது? இதுலயும் மன்னிப்பு தான் கேட்பாரா rahul gandhi?
இல்ல, இது வந்தால் வழக்கு வந்தால் எழுதி கொடுத்தா மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா உச்ச நீ இது எலெக்ஷன் கமிஷன் ஒரு அட்லீஸ்ட் ஒரு லீகல் நோட்டீஸை அனுப்பணும். ஏன்னா வெறுமனே கல் எடுத்து அரிய எரிய வேண்டியது, ஓடி போயிட வேண்டியது, திருப்பி அடுத்தது எடிய ரஃபேல் பத்தி பேசினது, சாவர்கரை பற்றி பேசியது, ஆர் எஸ் எஸ் பற்றி பேசியது, இந்த வழக்குகளில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கார். மோடி என்ற பெயர் கொண்டவர்களெல்லாம் திருடர்கள் என்ற வழக்கில் இரண்டு வருஷத்துக்கு மேல தண்டனை பெற்று அவர் எம்பியாக தொடர்வதற்கே தகுதி இல்லை என்பதை உச்ச நீதிமன்றத்துல ஸ்டே வாங்கியிருக்கார் சார். இப்ப இன்னொன்னையும் சொல்லிடுறேன், உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு இன்னும் நடந்துட்டு இருக்கு. அதாவது உச்ச கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் தொண்ணூறு நாள்ல முடிவெடுக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்காங்க. நான் சொல்றது எந்த ஒரு ஸ்டே கோர்ட் கொடுத்தாலும் அது தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் அந்த ஸ்டே ஆட்டோமேட்டிக்கலா போயிடும்னு ஒரு சட்டம் கொண்டு வாங்க. திரு rahul gandhi அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு ஏழு மாசம் முன்னாடி தன்னுடைய வழக்கில் ஸ்டே வாங்கினார். எம்பி எம்எல்ஏ மீது எந்த வழக்கு இருந்தாலும் அதை ஆறு மாசத்துல முடிக்கணும்னு ஸ்பெஷல் கோர்ட் இருக்குது. ஆனா அப்ப ஏழு மாசம், இப்ப இந்த மே மாசம் இந்த ஆட்சி வந்து இன்னொரு எட்டு ஒன்பது மாசம் முடிஞ்சு போயாச்சு. பதினேழு மாசமாக பத்து பதினஞ்சு மாசமாக நீங்க அந்த கேஸ்ல தப்ப ஸ்டே வாங்கிட்டு ஓடிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இப்படி பலர். எனவே எந்த ஒரு ஸ்டேயுமே தொண்ணூறு நாள் தான். பாதிக்கப்பட்டவர் அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர் அந்த வழக்கில் நடத்தி அதிலிருந்து வெளிவராவிட்டால் ஜெயிலுக்கு போகணும் இல்ல அப்படிங்கிற சட்டம் வரணும். இன்னொன்னு, முப்பது நாளைக்கு மேல ஒருவர் ஜெயில இருந்தால் தகுதி நீக்கம் என்றது அது பாஸ் ஆகுமாங்கிறது வேற வேற விஷயம். ஆனால் இதற்கு சமமான ஒரு சட்டம், மாற்று சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அப்ப ஒரு தீர்ப்பு வந்தது. ரெண்டு வருஷத்துக்கு மேல ஐ மீன் இது கோர்ட்டால் கன்விக்ட் பண்ணவர்கள் எம்பி எம்எல்ஏ தொகுதி கொண்டு முடியாதுன்னப்போ அதுக்கு மூணு மாசம் தடை, அதுக்குள்ள அவங்க அப்பீல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை மன்மோகன் சிங் அரசு அவர்களுடைய மந்திரி சபையில பாஸ் பண்ண உடனே இவர் கிழிச்சு போட்டார். நான் இப்ப ஜஸ்ட் நோ பேஸ்புக் ட்விட்டர்ல இருந்து போட்டிருக்கேன். இன்னைக்கு அதுக்கு சமமான பில்லு கொண்டு வந்தா இவரு கதர்றார். ஏனால் இவர் ஏற்கனவே தன் இது காங்கிரஸ் தொண்டர்களின் சொத்தான நேஷனல் ஹெரால்டு பத்திரிகைக்கு சொந்தமான ஐயாயிரத்துல இருந்து எட்டாயிரம் கோடிக்குள்ள சொத்துக்களை அம்மா சோனியா காந்தியும் மகன் rahul gandhiயும் எழுபத்தி எட்டு பர்சன்ட் ஷேர்ஸை எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. சோ இவர்கள் அந்த வழக்குல கேட்டா எங்களுக்கு தெரியாது, செத்து போன மோதிலால் வோரா ஐடியா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இவர்களுடைய மச்சினரான ராபர்ட் வாத்ரா, நீங்க எப்படி சார் இப்படி டிஎல்எஃப்ல இருந்து இப்படி நகை இடமா கொள்ளையடிச்சீங்கன்னு கேட்டா, இல்ல இல்ல என்ன செத்து போன என்னுடைய உதவியாளர் அப்படிங்கிறாங்க. செத்து போனவங்க பேர்லயே போட்டுக்கிட்டு தப்பிக்க முடியாது. நீதிமன்றங்கள் மிக நிச்சயமாக இது வழக்கு நடந்தால், ஏன்னா இவங்க கிட்ட பிரச்சனை என்னன்னா கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, ப சிதம்பரம் போன்றவர்கள் கின்னஸ் ரெக்கார்டு பெற்றவர்கள் எப்படி ஜாமீன் வாங்குறது, எப்படி நீதிமன்றத்தை தள்ளி வச்சுக்கிட்டே போறது அப்படின்னு வாய்தா வாங்குறதுங்கிறது. வழக்கு நடந்தால் தண்டனை கிடைக்கும். ஆனால் பிஜேபியும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு பேப்பர்ல பேர் வந்தா போதும், சரி அதை வச்சு ஜெயிச்சிடலான்னு போறாங்களோன்னு. ஏன்னா தண்டனை பெற்றால் அவர்கள் தியாகிகள் ஆகி விடுகிறார்கள். சோ மக்கள் கிட்ட கெட்ட பேர் வந்தா அதற்குரிய தண்டனை கிடைச்சது. ஏன்னா இந்திரா காந்தி செய்த அக்கிரமத்தை விட வேற எதுவும் இருக்க முடியாது. இந்தியாவின் அரசமைப்பு சட்டத்தையே குழி தோண்டி பொறித்து இது புதைத்து விட்டு எல்லோரையும் எதிர்கட்சி தலைவர்களை கைது செஞ்சுட்டு எமர்ஜென்சி கொண்டு வந்தவங்க. ஒரு கோடி இந்திய இளைஞர்களுக்கு கருத்தடை ஆபரேஷன் செஞ்சிருக்காங்க. பசுவதை இதுல வந்து ஹிந்து சாமியார்களை ஐ மீன் அடிச்சு கொண்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் செய்தவர்கள் மக்கள் ஒரு பத்து நாள் ஜெயிலுக்கு போன உடனே தியாகின்னு திருப்பி கொண்டு வந்துட்டார்கள். அதனால ஊழல் செய்தவர்களை நேம் அண்ட் ஷேம் போதும், நீதிமன்றத்தில் அவங்களுக்கு எவ்வளவு வாய்ப்பு கிடைத்தாலும் பரவாயில்லைன்னு பிஜேபி போகுது. அதை நிறுத்த விட்டு ஜஸ்டிஸ் டிலேட் is justice டினைடும்பாங்க. அதனால உடனடியாக தண்டனையும் வாங்கி தரணுங்கிறதா நம்மை போன்றவர்கள் கோரிக்கை.